அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, குறுகிய தெரு. குறுகிய தெருன்னா சந்து. மூணே எழுத்து தான். ச சந்து. ஒன்று, மேலிருந்து கீழ். இஸ்லாமியர் வணக்கம். இஸ்லாமியர்கள் வணக்கம் எப்படி சொல்லுவாங்க? சலாம். சா இருக்கு, லா இம் சலாம். ஐந்து, வலம் இருந்து இடம். பன்னுக்கு ஏற்ற துணை. பண்ணை எது தொட்டு சாப்பிடுவோம்னா ஜாம். ஐந்து, மேலிருந்து கீழ். பிறப்பு குறிப்பு. ஜா இருக்கு, ஜாதகம். ஜா த ஜாதகம். ஒன்று, சரி. எட்டு, இடமிருந்து வலம். பத்து. பத்துன்னா தசம். தாயிற்கு ச இம் தசம். ஒன்பது, மேலிருந்து கீழ். சில நாட்டு கடற்கரையில் மக்கள் டேஷ் பாத் எடுப்பர். சன் பாத் எடுப்பார்கள். சாயிற்கு இதான் சன் பாத்து. பதினொன்று, இடமிருந்து வலம். யானையின் சாரதி. யானையின் சாரதி பாகன். யானை பாகன். அதான் பா மட்டும்தான் போடணும், காயின்னு இருக்குது. இருபத்தி ஒன்று, இடமிருந்து வலம். கீழ்த்தரமாக நடந்து கொள்பவன் அற்பன். அ ஏ ப இன் அற்பன். இருபத்தி ரெண்டு, கீழிருந்து மேல். வெட்டி சி ஒட்டி வெட்டி பேசும் இடம் இந்த மன்றம். ஒட்டி வெட்டி பேசும் இடம் பட்டிமன்றம். பாயிற்கு இட்டி பட்டிமன்றம். பதினேழு, இடமிருந்து வலம். நாட்டுப்புற விளையாட்டு ஒன்று. நாட்டுப்புற விளையாட்டு டீல முடியுது. பாண்டி. ப இன் பாண்டி. இருபத்தி ஒன்று, கீழிருந்து மேல். சாது என்றும் சொல்லலாம். சாது என்றும் சொல்லலாம். அப்பாவி. ஆ இருக்கு, பா இருக்கு, நடுவில் இப்பு போடணும். அப்பாவி. மூன்று, இடமிருந்து வலம். சிறிய கடை பேச்சு வழக்கு. சிறிய கடை பேச்சு வழக்கு பொட்டிக்கடை. போயிட்டி கடை பொட்டிக்கடை.
பொட்டிக்கடை. நான்கு. வலமிருந்து இடம். இதை காய் என்றும் சொல்லலாம், பழம் என்றும் சொல்லலாம். என்னது அது அப்புறம் பார்த்துக்கலாம். மூன்று. மேலிருந்து கீழ். பற்கள் இல்லாமல் போன வாய். பற்கள் இல்லைன்னா அந்த வாய்க்கு பொக்கை. போ இக்கு பொக்கை. ஆறு. வலமிருந்து இடம். ஆடு இது குட்டி உறவா. ஆடு பகை குட்டி உறவா. ஆடு பகைன்னு எழுதணும். இங்கே கை இருக்குது, பா மட்டும்தான் போடணும். மேலிருந்து கீழ் ஆறு. மே சாரி கீழிருந்து மேல் ஆறு. எதிரி நாட்டின் போர் அறிவிப்பால் நாட்டில் டேஷ் ட நிலை உருவானது. பதட்ட நிலை. பாயிற்கு த ப த இட்ட இருக்கு, பதட்ட நிலை வந்ததாம். அப்புறம் நான்கு. வலமிருந்து இடம். இப்போ தான் இது வலமிருந்து இடம் நான்கு. இதை காய் என்றும் சொல்லலாம், பழம் என்றும் சொல்லலாம். தாய் இருக்கு, இக்கு இருக்கு, தக்காளி. தாய் காளி. இப்போ இது ஆன்சர் வந்திருக்கு, என்னதுன்னு பார்த்துருவோம். ரெண்டு. மேலிருந்து கீழ். கொஞ்சம், கொஞ்சம்னா துளின்னு வந்துருச்சு, அவ்வளோதான். ஏழு. கீழிருந்து மேல். சந்தை பகுதி முற்காலத்தில் இப்படி அழைக்கப்பட்டது. இப்போது பல பகுதிகளின் பெயருடன் சேர்ந்து சொல்லப்படுகிறது. டைல முடியுது. பேட்டை. பே இட்டை பேட்டை. ஏழு. வலமிருந்து இடம். நேர்காணல் இன்டர்வியூ தமிழில். பேட்டி. பேயிற்கு இட்டி பேட்டி. பதிமூணு. வலமிருந்து இடம். பதிமூணு. மூக்கில் கொம்பு இருக்கும் பெரிய மிருகம். கடைசி எழுத்து இல்லை. காண்டாமிருகம். கா இன் ட மி ரு ச இம் இல்லை, கடைசி எழுத்து இல்லை. பத்து. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பத்து இல்லை. பனிரெண்டு. கீழிருந்து மேல். அதிகம்.
அது அதிகம்னா மிகுதியா? சரி, அப்போ இது என்னதுன்னு பார்த்துருவோம். பதினாறு கீழிருந்து மேல். மனைவி பேச்சு வழக்கு. மனைவி பேச்சு வழக்கு. டா இருக்கு, டீ இருக்கு. போ இன் டா இட்டி பொண்டாட்டி. போ இன்டா இட்டு. பத்து இடமிருந்து வலம். சுற்றுலா வழிகாட்டி ஆங்கிலத்தில் கைடு. கை கை தான் போடணும். இப்போ இட்டு இருக்குது, கைடு, அவ்வளோதான். இப்போது பன்னிரெண்டு கீழிருந்து மேல். அதிகமாங்கிறதுக்கு மிகை மிகை மிகை. பதினாறு இடமிருந்து வலம். இந்த கவிதைக்கு டேஷ் கூறு. இந்த கவிதைக்கு போயிருக்கு பொருள் கூறு. பொரு இல் பொருள் கூறு. பதினெட்டு கீழிருந்து மேல். ரோஜாவுக்கு பாதுகாப்பு இது. ரோஜாவுக்கு பாதுகாப்பு முள். மூ இதுதான் போடணும், இல்லை இருக்குது முள். அப்புறம் பதினான்கு மேலிருந்து கீழ். ரசனைக்கு உரியது கலை. க லை கலை. பதினைந்து வலமிருந்து இடம். கீரை வகை ஒன்று பசலை. பசலை இருக்குது, பசலை. பத்தொம்போது கீழிருந்து மேல். பத்தொம்போது கீழிருந்து. ரவை சர்க்கரை சேர்த்து செய்யப்படும் இனிப்பு வகை சரியாக இல்லை. சர்க்கரையும் ரவையும் சேர்ந்து செய்கிறது கேசரி. கே சரி சரியாக இல்லைனாங்களா, அதான். அப்புறம் பத்தொம்போது இடமிருந்து வலம். தங்கத்தின் தகுதி இந்த காய். தங்கத்தின் தகுதி இந்த காய். கேரட். கே ர it carrot. இருபத்தி மூணு கீழிருந்து மேல். வழியனுப்பி கையசைத்து சொல்வது டாட்டா. இட்டு இருக்குது, நடுவில் இருக்குது. டா மட்டும்தான் போடணும். டா இட் டா டா டா. இருபத்தி மூணு இடமிருந்து வலம். மருத்துவர் ஆங்கிலத்தில் டாக்டர். டா இக் ட இர் டாக்டர். இருபது மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். கற்பூரம் வேறொரு சொல் முற்று பெறவில்லை. சூடம். சூ டா இருக்கு, இம் இல்லை, சூடம். அப்போது இன்றைக்கு எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேலும் முழுவதுமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.